நாடு நான்கு ஆண்டோரா பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயின் நாடுகளுக்கிடையே பைரினீஸ் மலைத்தொடரில் அமைந்துள்ள நாடாகும். தலைநகர் ஆண்டோரா லா வெல்லா ஐரோப்பாவின் மிக உயர்ந்த தலைநகரம். பைரினீஸ் மலைத்தொடரில் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்து இருபத்து மூன்று மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. தென்மேற்கு ஐரோப்பாவில் பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயின் நாடுகளுக்கிடையில் பைரினீஸ் மலைத்தொடரின் கிழக்குப் பகுதியில் அமைந்துள்ளது. ஆண்டோரா ஒரு குளிர்கால சொர்க்கமாகும். உலகத் தரத்திலான கிராண்ட்வெலிரா மற்றும் வல்நார்ட் போன்ற பனிச்சறுக்கு விடுதிகளை கொண்டது. இங்கு முன்னூறு கிலோமீட்டர் நீளமான சறுக்குப் பாதைகள் உள்ளன. தேசிய விலங்கு பைரினீஸ் சாமோயிஸ். இது நெகிழ்வுத்தன்மை மற்றும் வலிமையை குறிக்கிறது. தேசிய பறவை தாடி வளர்ந்த கழுகு ஆகும். இது தாங்கும் திறன் மற்றும் தூய்மையை குறிக்கிறது. திருவெங்கடம் டைம்ஸ். உலகில் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் உள்ளன. அவற்றைப் பற்றியும் அவற்றின் கதைகளைப் பற்றியும் அறிய ஒரு நிமிடம் செலவிடுங்கள். குழு சேரவும்.